தேன்குழல் அப்பம் தோசைத்தியம் மாவுடலில் திகழ்வடைய பழம் பணியாரங்கள் எல்லாம் நீத்தே ஓங்கி எழுதலிட்டு பலகாரமுள்ள அனைமார்க்கு ஒடுங்கி பாயாசம் நிகழ்த்த உற்றார்க்கு அஞ்சி வீங்கி பகோடா முளையில் பூந்தினவு கொண்டு உன் விரகத்தில் அதிரசம் உற்று அன்பிட்டு வந்தால் தாங்குதல் என் கடன் செந்தில் வல்லரசே. அவள் நின்றன் பாலாய் அடைதல் ஏழ்தரும் முறுக்குந்தானே. கொட்டாம்பட்டி கருப்பையா பாவலர், இப்படி ஒரு பெயரில் ஒரு கவிஞர் இருந்திருக்கிறார் என்ற செய்தியே எனக்கு நீண்ட நாட்களாக தெரியாது. இந்த கருப்பையா பாவலர் எழுதிய நூல்கள் பா பாடல்கள் தனிப்பாடல் திரட்டிலே இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றில் சில கவிதைகளை படித்து பார்த்துவிட்டு நான் உண்மையிலேயே வியந்து போனேன். ஏனென்றால் அவருடைய கவிதைகளை வகுப்பறையிலோ நூலிலோ ஆசிரியர் சொல்லியோ நான் அறிந்து படித்ததுமில்லை, கேட்டதுமில்லை. அற்புதமான பாடல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பாடல் பன்னிரண்டு வகையான பெண் பணியாரங்கள் பலகாரங்களுடைய பெயரை மட்டுமே வைத்து ஒரு பாடல் புனைந்திருக்கிறார். பாடலை படிக்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது பலகாரங்களுடைய பெயர் தெரிகிறது. பாடலை பிரித்து பொருள் கொள்ள நீங்கள் முனைகின்ற பொழுது அந்த பாடலிலே உள்ள பலகாரங்கள் எல்லாம் மறைந்து போகிறது. மெல்ல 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 மறைந்து போகிறது. உள்ளே இருந்து ஒரு பெண் தோன்றுகிறார். ஒரு காதல் வயப்பட்ட பெண், ஒரு காதல் தலைவனால் காதலிக்கப்பட்ட பெண். அவளை நினை அவன் நினைத்து இயங்குகிறாள். அவன் வீட்டு வாசலே வந்து நிற்கிறாள். அவனை தவிர வேறு யாரையும் மணப்பதில்லை என்ற முடிவு செய்து விட்டாள். அந்த முடிவோடு நிற்கிறாள். இவ்வளவும் பாடலை படிக்கின்ற பொழுது பொருள் கொள்கின்ற பொழுது புரிகிறது. ஆனால் அந்த பாடலிலே பலகாரங்களுடைய பெயர்கள் தான் வரிசையாக தெரிகிறது. தேன்குழல், அப்பம், தோசை, பணியாரம், லட்டு, பலகாரம், பாயாசம், பகோடா, அதிரசம், பிட்டு, அடை, முறுக்கு என்று பெயர்கள் தெரிகிறது பாடலிலே. அந்த பாடலுடைய பொருளை நீங்கள் தேடிக்கொண்டே போகின்ற பொழுது பலகாரங்களுடைய பெயரெல்லாம் மறைந்து போவதும் அங்கே ஒரு பெண் தோன்றுவதும் தான் வியப்பிலும் வியப்பாக இருக்கிறது. தேன்குழல் ஒரு பலகாரம்.
தேன் மலரிலே இருக்கும், அந்த மலரிலே வந்து வந்து அமரும். வந்து அமர்வதற்கு முன்பாக மொட்டாக இருக்கின்ற போது அந்த பூவை பறித்து தொடுத்து தலையில் அவள் வைத்திருக்கிறாள். அது குழல் என்றால் கூந்தல், இங்கே தேன் என்று சொன்னால் அது மலர், மலர் கூந்தல். கூந்தலிலே மலர் சூடிய ஒரு பெண் என்று பொருளாகிறது. இப்பொழுது தேன்குழல் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகிறது. அழகான கூந்தலும் அதிலே அழகான மலரும் தெரிகிறது. அப்பம் தோசை என்று எழுதியிருக்கிறார். அப்பந்து தோசைத்தியம் என்று அதை சேர்த்தும் அப்பந்து என்று பிரித்தும் படிக்க வேண்டும், சேர்த்தும் பிரித்தும் படிக்க வேண்டும். பந்து போன்ற அப்பந்து, தோ என்றால் இரண்டு, தோசைத்தியம் இரண்டு திரண்ட, இரண்டு திரண்ட பந்து போன்ற, இதற்கு மேல் அதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மாவுடலில் திகழ, மாவுடல் என்றால் மாந்தளிர் மேனி என்று பொருள், மாநிறம் உள்ள பெண் என்று பொருள். மாநிலத்திலே அந்த பெண் இருக்கிறாள். மாந்தளிர் போன்ற மேனி, மென்மையான மேனி, மின்னுகின்ற மேனி. இங்கே பலகாரங்களுடைய பெயரை சொல்வதனாலே அந்த பெண் மாவாலை செய்த பெண் போல இருக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளலாம். மா உடலில் திகழ, எது? அப்பம் தோசைத்தியம், அப்பந்து தோசைத்தியம் மா உடலில் திகழ, அப்படிப்பட்ட மார்புகளை உள்ள அந்த பெண் பழம் பணியாரங்களை எல்லாம் நீத்து, தேன்குழல் அப்பம் தோசைத்தியம் மா உடலில் திகழ்வடைய பழம் பணியாரங்கள் எல்லாம் நீத்தே ஓங்கி அழுத லட்டு பலகாரமுள்ள அனைமார்க்கு ஒடுங்கி பாயாசம் நிகழ்த்த உற்றார் கஞ்சி வீங்கி பகோடா மொழியிலே பூந்துணர்வு கொண்டு உன் விரகத்தில் அதிரசமுற்று அன்பிட்டு வந்தால் தாங்குதல் நின்கடன் செந்தில்வேல் அரசே அவன் நிந்தன் பாலாய் அடைதல் எழுதல் முறுக்குதானே என்று பாடல் எழுதி முடித்து விட்டார். அவருடைய தேன்குழல், பந்து போன்ற மார்புகள், அவருடைய மாவுடலில் திகழ்வுடைய பழம் பணியாரங்கள் எல்லாம் நீத்தே. பழைய பணியாரம் ஆரம் என்றால் மாலை, பணியாரம் என்றால் வேலைப்பாடு செய்த அமைந்த மாலை, வேலைப்பாடு உள்ள பழைய மாலை ஆரத்தை எல்லாம் கழட்டி போட்டுவிட்டு புத்தம் புதிய நகைகளை அணிந்து கொண்டு, புத்தாடை அணிந்து கொண்டு, புதிதாக மலர் வைத்துக் கொண்டு பூச்சூடி உன் வாசலில் நிற்கிறாள், வந்து நிற்கிறாள். நீ எப்போதோ ஒரு முறை அவளோடு சேர்ந்திருந்த பொழுது அவள் உன்னிடத்திலே பறி கொடுத்து விட்டாள். நீ அவளை காதலித்திருக்கிறாய், அவளோடு நீ உறவாடி இருக்கிறாய். அதற்கு பிறகு அவள் அந்த செய்தியை அம்மா அப்பாவுக்கு பயந்து, உற்றார் உறவுக்கு தெரிந்தால் அவர்கள் தன்மேல் பாய்வார்கள் என்று பயந்து அடங்கி ஒடுங்கி யாருக்கும் தெரியாமலேயே வீட்டிலேயே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள், அழுதிருக்கிறாள். இனி அப்படி அழுவதால் பயனில்லை என்று அவள் முடிவு செய்து விட்டாள். அம்மாவுக்கு பயப்படுவது என்பது இனி சாத்தியமில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள். ஊரார் உற்றார் உறவினர்கள் எல்லாம் அவரிடத்திலே பாய்ந்தாலும் கவலை இல்லை என்று முடிவு செய்து விட்டார். காரணம் என்ன தெரியுமா? செந்தில்வேல் அரசனே, உன்மேல் உள்ள பாசத்தால், உன்மேல் உள்ள அன்பால் அதிரசமுற்று விரகதாபத்தால் அடைந்தால் உன்னை அடைவது என்று எண்ணத்தோடு உன் வாசலில் நிற்கிறாள். தேன்குழல் அப்பம் தோசைத்தியம் மாவுடலில் திகழ்வடைய பழம் பணியாரங்கள் எல்லாம் நீத்தே ஓங்கி அழுத லட்டு, ஓங்கி அழுதலிட்டு அழுவதை விட்டு இனிமேல் அழுது பிரயோஜனமில்லை என்று முடிவெடுத்து பலகாரம் உள்ள பலகாரம் ஒரு ஒரு விதத்தில் கோபப்பட மாட்டான் அம்மா, சொன்னால் அம்மா பாய்ந்து விடுவாள். பலகாரம் உள்ள அனைமார்க்கு அம்மாவுக்கு ஒடுங்கி பாயாசம் நிறுத்த உற்றாருக்கு உறவினருக்கெல்லாம் அஞ்சி, பாயசம் என்றால் ஆடு போல பாயக்கூடியன்னு அர்த்தம். வீங்கி பகோடா முளையில் பூந்தனது கொண்டு அவர்கள் காதல் நோய் வசப்பட்டு அடைந்தால் உன்னைதான் அடைவது, உன்மீது உள்ள காதலால் உன்மீது உள்ள விரகத்தால் அதிரசமுற்று அன்பிட்டு பிட்டு வந்தால் தாங்குதல் நின்கடன் செந்தில் வேலரசே, அவளை கைவிட்டு விடாது. செந்தில் வேலா அவனை கைவிட்டு விடாது. அவளை தாங்குவதும் ஆதரிப்பதும் உன்னுடைய கடமை. ஏனென்றால் அவர் உற்றார் உறவினரை எல்லாம் விட்டுவிட்டு உன்னிடத்தை வந்து விட்டார். உன்மேல் அவள் தீராத காதல் உள்ளவளாக இருக்கிறாள். அவளை ஆதரிக்க வேண்டியது உன் கடமை. பயப்படாதே, அவளை அணைத்துக்கொள். அப்படி நீ அவள் உன் அருகிலே இருந்தால், நீ அணைத்துவிட்டு நின்றால் அது ஒரு முறுக்கு, அது ஒரு அழகு, உன் செருக்கு அதோடு இந்த முறுக்கு சேர்ந்தால் அழகு என்று கொட்டாம்பட்டியார் மிக அற்புதமாக அந்த பாடலை நிறைவு செய்கிறார். உன் அருகிலே நின்றால் இந்த பாலாய் அடைதல், அடை என்ற வார்த்தை பிரயோகப்படுத்துகிறார். ஒரு பலகாரம் ஏழ்தரும் முறுக்குதானே. இதே கொட்டாம்பட்டி கருப்பையா பாவலர் இன்னொரு பாடலையும் பாடியிருக்கிறார் தனிப்பாடல் திரட்டிலே. அதிலே ஏழு மரங்களினுடைய பெயர் வருவது போல அந்த பாடலை அமைத்திருக்கிறார். அங்கேயும் பார்க்கின்ற பொழுது, பாடலை பார்க்கின்ற பொழுது மரங்களுடைய பெயர் தெரிகின்றது. ஆனால் அந்த பா அந்த பாடலில் அந்த பாடலுடைய பொருள் புரிந்து கொள்ள பொருள் பார்க்கின்ற பொழுது, பொருள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது மரங்கள் மறைந்து விட்டன. அங்கே ஒரு அழகான மங்கை தோன்றுகிறாள். அவளும் காதல் இயக்கத்திலே உள்ள மங்கை தான்.
அவளும் பாலும் கசக்குது என்று செந்தில்வேலை காதலித்த பெண் தான். நான் இனிமேல் சாப்பிட மாட்டேன் என்று பாலும் கசக்குது என்று அவள் வீட்டிலே பட்டு கிடக்கிறாள், உண்ணாமல் இருக்கிறாள், உறங்காமல் இருக்கிறாள். எப்படியும் உன்னுடைய கழுத்தில் இருக்கிற மாலையை கைப்பற்றுவதாக பற்றுவதாக வந்திருக்கிறாள். உன் வாசல் நின்று இருக்கிறாள். அவள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். நீ மெல்ல வெளியே வா செந்தில்வேலா, வெளியே வா. வெளியே வந்து அவளுடைய கையை பற்று, உன் கழுத்திலே உள்ள மாலையை அவளுக்கு மாற்று, அவளை நீ மனமழகாக ஏற்று என்று அழகான ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இரண்டு பாடல்களையும் பாட்டுடைய இவருடைய பாடல்களிலே பாட்டுடைய தலைவனாக செந்தில்வேல் என்பவர் தான் வருகிறார். அந்த கவிஞன் ஒரு மன்னனே என்கிறார், அரசே என்கிறார், வள்ளலே என்கிறார். நாம் அந்த பாடலை படிக்கின்ற பொழுது, அந்த பாடலில் இருக்கிற பொருளாதாரத்தை பார்க்கின்ற பொழுது, பாடலுடைய எழுதிய அந்த ஆசிரியர் ஆற்றலை, தமிழுடைய அந்த திண்மையை, செறிவை எண்ணி நம்ம மகிழ்வதா, தமிழை எண்ணி மகிழ்வதா, அல்லது இந்த தமிழ் புலவனை கண்டு எண்ணி மகிழ்வதா என்று தெரியாத அளவுக்கு பாடல் செறிவுள்ள பாடலாக, அழகான பாடலாக அமைந்திருக்கிறது. அந்த பாடலை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.